என்னடா கேப்டன்சி டாஸ்க்கை மொத்தமாக மாற்றி வச்சிருக்கீங்க அப்படின்ற மாதிரி தான் இருக்குது. So welcome to Mani news guys. இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோன்னு பார்த்தீங்கன்னா, கேப்டன்சி டாஸ்க் யாருப்பா கேப்டன், இந்த வாரம் கேப்டன் சொல்லி எல்லாருமே கேட்டுட்டு இருந்தீங்க. ஸோ அதுக்கான ஒரு வீடியோ தான். ஸோ வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி மறக்காமல் லைக் பண்ணிக்கோங்க, சப்ஸ்கிரைப் பண்ணலாம், சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வீடியோக்குள்ளே போகலாமா? வீடியோக்குள்ளே போகலாம். ஸோ ஃப்ரைடேவே வந்துட்டு captaincy task best performer choose பண்ணி வச்சிருப்பாங்க பவித்ரா, ஜெஃப்ரி, முத்துக்குமரன் இடையில. ஸோ அந்த டாஸ்க்கில் நம்ம முத்துக்குமரன் அவர்கள் பவித்ராவுக்கு விட்டு கொடுத்ததால பிக் பாஸ் வந்துட்டு அந்த கேப்டன்சி டாஸ்க்கை கேன்சல் பண்ணியிருப்பார். ஸோ எல்லாருமே சொல்லிட்டு இருந்தோம். ஸோ இன்றைக்கி அங்கே டாஸ்க் நடந்திருக்கும், கண்டிப்பாக அங்கே டாஸ்க் வச்சு கண்டிப்பாக கேப்டன்சி வந்து நடந்திருக்கும், யாராவது ஜெயிச்சிருப்பாங்க அப்படின்னு சொல்லி நிறைய பேர் கேட்டிருந்தீங்க. யார் ப்ரோ கேப்டன், முத்துவா, ஜெஃப்ரியா, பவித்ராவான்னு சொல்லி. ஸோ அதுக்கான அப்டேட்டோட தான் வந்திருக்கேன். ஸோ அந்த விஷயம் யார் கேப்டன் ஆனான்னு சொல்லி உங்கள் எல்லாருக்கும் சொல்கிறதுக்கு முன்னாடி அது யார் ஆனான்னு பார்த்தீங்கன்னா, நம்ம முத்துக்குமரன், ஜெஃப்ரி, பவித்ரா இடையில வச்சும்போது நம்ம ஜெஃப்ரி அவர்கள் ஜெயித்து விட்டார். இந்த வாரம் இரண்டாவது முறையாக கேப்டன் ஆகிவிட்டார். அதுக்கப்புறம் கோஐபிபோ அந்த புல்லட்டை தட்டி தூக்கி விட்டார் நம்ம ஜெஃப்ரி அப்படின்ற மாதிரி நிறைய விஷயங்கள் ரூமர்ஸ் போயிட்டு இருந்துச்சு. ஸோ எல்லாருமே எனக்கு அமுச்சு விட்டு, ப்ரோ இது உண்மையா, ஜெஃப்ரி அவர்கள் இரண்டாவது முறையாக கேப்டன் ஆயிட்டாரா, புல்லட்டை தட்டி தூக்கி விட்டாரா அப்படின்ற மாதிரி நிறைய பேர் கேட்டிருந்தீங்க. ஏன்னா புல்லட் வந்துட்டு ஏன் புல்லட்னு சொன்னேன்னு பார்த்தீங்கன்னா, அந்த கோஐபிபோ மேட்டர் இருக்கு இல்லையா, ஸோ அந்த விஷயம் வந்துட்டு யார் ரெண்டு வாட்டி யார் ஹையஸ்ட் தடவை கேப்டன் ஆயிருக்காங்களோ அந்த புல்லட் வந்துட்டு கொடுப்பாங்கன்னு சொல்லியிருந்தாங்க. ஸோ எல்லாரும் ஜெஃப்ரி வந்து ஒரு வாட்டி ஆயிருக்காரு, முத்துக்குமரன் ஒரு வாட்டி, தீபக் ஒரு வாட்டி, எல்லாருமே ஒரு வாட்டி ஆயிருந்ததுனால இப்போ ஜெஃப்ரி ரெண்டாவது தாட்டி ஆனார்னா ஜெஃப்ரிக்கு கொடுக்கப்படும் அப்படின்னு மாதிரி எல்லாரும் சொல்லிட்டு இருந்தாங்க. ஸோ அதுவும் இதோட கேப்டன்சி டாஸ்க் இருக்காதுன்னு சொல்லி நிறைய பேர் சொல்லிட்டு இருந்தாங்க. ஸோ இப்போ பார்த்தீங்கன்னா கேப்டன் யாரு தான்ப்பா, ஜெஃப்ரி தான் கேப்டனா அப்படின்னு நீங்கள் கேட்குறது புரியுது. ஜெஃப்ரி கேப்டன் கிடையாது, முத்துக்குமரன் கேப்டன் கிடையாது, பவித்ரா கேப்டன் கிடையாது, யாருமே கேப்டன் கிடையாது மக்களே. ஸோ இந்த வாரம் வந்துட்டு நோ கேப்டன், கேப்டனே கிடையாதுப்பா அப்படின்ற மாதிரி இருக்க போது. ஸோ பயங்கரமாக இருக்க போது. எல்லாருமே Jeffrey captain, Muthukumaran captain, Pavithra captain சொல்கிறதெல்லாம் ரூமர்ஸ்லாம் நம்பாதீங்க. ஸோ இந்த வாரம் நோ கேப்டன், யாருமே கேப்டன் இல்லைப்பா, அதுதான் மேட்ரு. ஸோ இதை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்கன்றதை மறக்காமல் கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காமல் லைக் பண்ணிக்கோங்க, சப்ஸ்கிரைப் பண்ணலாம், சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அடுத்த வீடியோவில் சந்திக்கலாமா? அடுத்த வீடியோவில் சந்திக்கலாம். நன்றி மக்களே.